உடுமலைப்பேட்டையில் Bharatiya Kisan சங்கத்தின் தென் பாரத பயிற்சி முகாம் நடைபெற்று வருகின்றது. திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையில் உள்ள பத்மசூர்யா இயற்கை மருத்துவமனையில் Bharatiya Kisan சங்கத்தின் தென்பாரத பயிற்சி முகாம் நடைபெறுகிறது. 2 நாட்கள் நடைபெறும் பயிற்சி முகாமில் அகில பாரத தலைவர் சாய் ரெட்டி, பொதுச் செயலாளர் மோகினி மோகன், அமைப்புச் செயலாளர் தினேஷ் குல்கானி, தமிழ்நாடு மாநில தலைவர் பார்த்தசாரதி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த முகாமில் வேளாண் பிரச்சினைகள் குறித்தும் அதற்கு தீர்வு காண்பது குறித்தும் ஆலோசிக்கப்படுகின்றது. இதில் தமிழகம் மற்றும் கேரளாவைச் சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டுள்ளனர்.
ஆபரேஷன் சிந்தூர் மாபெரும் வெற்றி. பிரதமர் மோடி இந்திய ராணுவத்தை பாராட்டி நடைபெறும் மாபெரும் வெற்றி ஊர்வலம். தலைமை ஏற்கிறார் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன். வழிநடத்துகிறார் தேசிய பொதுக்குழு உறுப்பினர் அண்ணாமலை IPS. அனைவரும் வாரீர்.